Thaiveedu, June இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சுந்தர ராமசாமியின் திறனாய்வு அணுகுமுறை, யதார்த்த தளப்பார்வை. எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. சுந்தர ராமசாமி நாவல் இலக்கிய கொள்கை என்று தனியாக எதுவும் பேசாவிட்டாலும் சில நாவல்களை திறனாய்விற்கு எடுத்துக்கொண்டு அவை பற்றி விரிவாகவோ சுருக்கமாகவோ பேசியுள்ளார். இதன் மூலமாக நாவல் இலக்கியம் பற்றிய அவருடைய கருத்துக்களையும் கொள்கைகளையும் அறிந்து கொள்ள முடியும். சூரா காசியப்பனின் அசடு, சண்முக சுந்தரத்தின் நாகம்மாள், சட்டி சுட்டது, அகிலனின் சித்திரப்பாவை முதலிய நாவல்களையும் ரஷ்ய நாவலாசிரியராகிய தாஸ்தாயேவ்ஸ்கியின் கரம்சேவ் சகோதரர்கள் பற்றியும் சற்று விரிவாக ஆராய்ந்துள்ளார். மேலும் அவர் தன்னுடைய நாவலான ஒரு புளிய மரத்தின் கதை, நகுலனின் நிழல்கள், நாஞ்சில் நாடனின் தலைகீழ் விகிதங்கள் முதலிய நாவல்களுக்கு முன்னுரை என்ற அளவில் கட்டுரைகள் எழுதியுள்ளார். தி ஜானகிராமனின் மோகமுள், காநாசுவின் பொய்த்தேவு, நாஞ்சில் நாடனின் மிதவை, மு தலையசிங்கத்தின் கலைஞனின் தாகம் போன்ற நாவல்கள் பற்றியும் சிறு குறிப்புகள் தந்துள்ளார். இந்த நாவல்கள் யதார்த்த தளத்தை பிரதிபலித்துள்ள விகிதத்தின் அடிப்படையில் அவற்றின் தரங்களை நிர்ணயம் செய்கிறார் எனலாம். யதார்த்தத்தின் தளங்கள். வாழ்வின் நிகழ்வுகளை நாவல்கள் பிரதிபலித்துள்ள அடிப்படையில் யதார்த்த தளப்பார்வையை வகுத்து கொண்டிருக்கிறார். வாழ்வின் பிறழ்வுகளையும் மீறல்களையும் கண்ணாடியாக மட்டும் பதிவு செய்துள்ளவர்களின் நாவல்களை யதார்த்த படைப்புகள் என்றும், இந்த பிறழ்வுகளையும் மீறல்களையும் பதிவு செய்து கொண்டே நிகழ்கால வாழ்வின் மேன்மைக்கு பயணத்தை உட்கொண்டிருக்கும் படைப்புகளை பரிபூரண யதார்த்த படைப்புகள் என்றும் சூரா காண்கிறார். கண்ணாடி போல் அனுபவங்களை பதிவு செய்திருக்கும் படைப்புகள் பரிபூரண யதார்த்தம் கொள்ளாததற்கு அவை மனிதரை பாதிப்புக்குள்ளாக்கும் கலை சக்தியை பெறாமல் வெறுமனே அனுபவ பதிவுகளாக பிறந்திருப்பதை காரணமாக காட்டுகிறார். நாவலும் யதார்த்தமும். சூரா வாழ்வின் அடித்தளத்தில் யதார்த்த உலகை தன் சக்திக்கேற்ப கிரகித்து அந்த அறிவை கணந்தோறும் சார்ந்து பிழைக்கும் ஒரு ஜீவனை யதார்த்த நாவல் என்கிறார். ஒளிவு மறைவுகளை தாண்டி அனுபவங்களின் பாதிப்புகளை மட்டுமே பதிவு செய்து கொண்ட யதார்த்த படைப்புகள் படைப்பு தொழிலில் நேர்மையை வெளிப்படுத்துவன. இதோடு நின்று விடுவது யதார்த்த படைப்பு தான், ஆனால் அது படைப்பின் முழுமையல்ல என்று சூரா கருதுகிறார். பிற உலகிற்கு நிகராக படைப்பும் ஒரு உலக இயக்கமாக படைத்து அதிலிருந்து புற உலகிற்கு அர்த்தத்தை பாய்ச்சிக் கொண்டிருக்கும் வேலையை உள்ளீடாக ஏற்றுக்கொண்ட படைப்பையே முழுமையாக படைப்பு என்கிறார். அதாவது யதார்த்த தளத்தை படைப்பில் விரித்து கொண்டே ஊடு சரடாக வாழ்விற்கான தெளிவை காட்டும் வேலையை ஏற்றிருப்பதாகும்.
படைப்பு யதார்த்தம் கொள்ளும் முறை. சுரா கலைஞருக்கு ஏற்பட்ட அனுபவ பாதிப்புகளை கலையாக பதிவு செய்வதனால் படைப்பு யதார்த்த படைப்பாக மாறுகிற தன்மையை திறனாய்ந்து வெளிப்படுத்துவதை காணலாம். அவர் தன்னுடைய நாவலான ஒரு புளிய மரத்தின் கதை யதார்த்த படைப்பாக உருமாறுவதற்கு செல்லத்தாய் என்ற பாத்திரம் தொழிற்பட்டிருப்பதாக காட்டுகிறார். இது பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளில் சாயங்கால வேளைகளில் பள்ளிமணி அடித்து சில நிமிஷங்களுக்கெல்லாம் பஜாரில் தெற்கே இருந்து ஒரு வாத்திச்சி தோன்றி வடக்கே போவதை எண்ணற்ற நாட்கள் பார்த்திருக்கிறேன். மனதில் பதிந்துவிட்ட அவளுடைய உருவமே இந்நாவலில் செல்லத்தாயாக உருவாக அந்தர்முகமாய் நின்று தொழிற்பட்டிருக்கிறது என்ற உண்மை சமீபத்தில் ஒரு நாள் ஏதோ ஒரு நிமிஷத்தில் என் மனசில் பளிச்சிட்டது என்கிறார். ஆக கலையை யதார்த்த தளம் கொண்டதாக ஆக்குவதற்கு படைப்பாளி தனது புற உலகம் அனுபவங்களிலிருந்தே தொழிற்படுவது என்பதாகும் இது. அப்போதுதான் படைப்பு நம்பகத்தன்மை கொண்டதாக நிற்கும் என்று சூரா கருதுவதாக குறிப்பிடலாம். ஆர் சண்முகசுந்தரம் தனது நாகம்மாள் என்ற நாவலை கிராமிய பின்னணியில் வைத்து யதார்த்த படைப்பாக உருவாக்கி இருப்பதாக சூரா கருதுகிறார். அவர் தமது படைப்பில் கிராமிய அனுபவங்களை பட்டணவாசியின் பார்வையில் பார்த்தும் தாமே புல்லரித்துக் கொள்ளும் அசட்டுத்தனத்தை ஏற்றுக்கொள்ளாமல் யதார்த்த உலகின் பாதிப்புகளை பூச்சுகளற்ற தன்மையில் பதிவு செய்துள்ளதாக திறனாய்கிறார். இவரின் படைப்பு யதார்த்தம் கொண்ட படைப்பாக மிளிர்வதன் காரணத்தை அனுபவங்களை கௌரவ பிரச்சனைகளுக்கு ஆளாக்காமல், அதாவது கூறும் விஷயங்கள் தான் சார்ந்து நிற்கும் மக்களுக்கு தேடித்தருவது கௌரவமா அவமானமா என்பன போன்ற உணர்வுகள் எவற்றுக்கும் ஆளாகாமல் இயங்குகிறார். நிஜங்களின் விளைவுகளை அல்ல, நிஜங்களையே இவர் முதன்மைப்படுத்துகிறார். இவரிடத்தில் மிகையில்லை, பிரச்சார நோக்கமில்லை. அனுபவங்கள் அத்தர் பூசப்பட்டோ குஞ்சலம் கட்டப்பட்டோ உருவாக்கப்படாமல் பதிவுகளின் நிஜமானதும் எளிமையானதுமான கோலங்களில் வெளியிடப்படுகின்றன. விரும்பியதை பார்த்தாலும் விரும்பாததை நிகழாதது என பாவனை செய்யும் தந்திரமும் அவரிடத்தில் இல்லை. வாழ்வின் முழுமையை காணவே இவருடைய ஆயத்தம் என்று திறனாய்கிறார். கணவனின் சொத்திற்கு ஆசைப்பட்டு பங்கு போட முனையும் விதவை நாகம்மாள் செட்டியப்பனோடு வாழ முற்படுகிறார். செட்டியப்பனோடு நெருங்கி போகும் நிலையைக் கண்டு அவர் கணவனின் தம்பி மானம் பறிபோய்விடும் என்ற அலறுதல் உண்மையில் மானம் பறிபோய்விடும் என்று பயப்படுகிறார்களா அல்லது சொத்து குறைந்துவிடும் என்று கவலைப்படுகிறார்களா? சொத்து குறைவதை தடுக்கத்தான் மானப்பிரச்சனையை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார்களா என்று நாகம்மாள், அவள் கணவனின் தம்பி செட்டியப்பன் ஆகியோர் தம்முடைய மனநிலைகளில் எந்த பொய்யிலும் சரிந்து விடாமல் உருவாகியிருக்கும் விதமாக ஆசிரியர் கதாபாத்திரங்களை நடத்தி கொண்டு போவதில் யதார்த்தத்தின் நுட்பங்கள் உருவேறி விடுவதாக திறனாய்ந்துள்ளார். இதேபோல் சண்முக சுந்தரத்தின் சட்டி சுட்டதில் வரும் பண்ணாடியின் செயற்பாடுகள் படைப்பின் யதார்த்த தளத்திற்கு அடிப்படையாக இருப்பதாக சுரா திறனாய்ந்து வெளிக்காட்டுகிறார். இது பற்றி பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு கனத்து கொண்டிருக்கிறது பண்ணாடிக்கு. ஆனால் அவரோ தன் பேரில் உள்ள சொத்துக்கள் முழுவதையுமே தனக்கென எதுவுமே வைத்துக் கொள்ளாமல் பிள்ளைகளுக்கே கொடுத்து விடுகிறார். மிச்சம் மனைவி விட்டு சென்றுள்ள நகைகள், மனைவி பெயரில் உள்ள சொத்து, இவற்றின் பலத்தால் பெண்ணை கரையேற்றி விட்டுவிடலாம் என்பது பண்ணாடியின் நினைப்பு. ஆனால் அந்த சொத்தையும் அபகரிக்க முனைகிறார்கள் அவருடைய பிள்ளைகள் என்று பண்ணாடியின் செயற்பாடுகள் நம்பகத்தன்மையோடு இருப்பதால் படைப்பிலும் யதார்த்தம் தன்னாலே உருவேறி விடுவதாக விமர்சிக்கிறார். படைப்பின் யதார்த்த போக்கிற்கு சண்முக சுந்தரம் அனுபவங்களை பிரதிபலிக்கும் கண்ணாடியாக செயற்பட்டுள்ளதாக கருதுகிறார். காசியப்பன் அசடு நாவல் யதார்த்த தளத்தில் பிறந்திருப்பதாக கணக்கிடுகிறார். கணேசனையும் அவனை சுற்றி நிற்பவர்களையும் பற்றி ஆசிரியர் பதிவு செய்ததில் அவர்களின் குணங்கள் நம்பகத்தன்மையோடு பிறந்திருப்பதாக சுரா மதிப்பிடுகிறார். இந்த யதார்த்த தளத்தில் கதை நிகழ்வதை அவர் சாரதாவின் படைப்பை சான்றாக காட்டி குறிப்பிடுகிறார். சாரதா குறைவான இடங்களில் முகம் காட்டி குறைவாக பேசி பின்னகர்ந்து மறைந்துவிடும் பாத்திரம். ஆனால் இவருடைய முகத்தையும் அகத்தையும் பளிச்சென்று நம்மால் உணர முடிகிறது. ஆசிரியரின் பதிவுகள் கணேசன் எனும் தனி மனிதனிலிருந்து நகர்ந்து அவனுடைய குணபேதத்தை தாண்டி வாழ்க்கையின் சோகத்தின் பெருமூச்சை ஏற்படுத்துகின்றன. காசியப்பன் எழுத்தில் அவநம்பிக்கையின் உறுத்தல்களுக்கு நாம் ஆளாவது இல்லை என்று ஒரு படைப்பு யதார்த்த படைப்பாக நிற்பதன் தன்மையினை குறிப்பிடுகிறார். நாஞ்சில் நாடன் தலைகீழ் விகிதங்கள் யதார்த்த படைப்பாக நிற்பதற்கு சுய அனுபவத்தின் மெய்த்தன்மையை காரணமாக காட்டுகிறார் சூரா. சுய அனுபவத்தை அவ்வனுபவங்களை அவருக்கு அளித்த மண்ணையும் மனிதர்களையும் ஒன்று சேர்த்து தத்ரூபமாக உருவாக்கியுள்ளார் ஆசிரியர். தனது அனுபவ எல்லைகளுக்கு அப்பால் தாண்டி சென்ற காரணத்தால் வாசகனிடத்தில் சந்தேகத்தை தோற்றுவிக்கும் இடமே இந்நாவலில் இல்லை என்று சொல்லலாம். தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளுதல் என்பது ஆசிரியருக்கு சிறிதும் ஆயாசமற்ற காரியம் என்ற எண்ணம் ஏற்படுவது வெளியீட்டில் அடைந்துள்ள வெற்றிக்கு அறிகுறி என்று படைப்பின் யதார்த்த போக்கை அவர் அடையாளம் காட்டுகிறார். இதேபோல் நகுலனின் நாவல் யதார்த்தம் பெற்றுள்ள தன்மையையும் சுட்டிக்காட்டியுள்ளார். யதார்த்த தளத்தில் பார்வை சிக்கல். படைப்பாளி தன் அனுபவ பாதிப்புகளை முன்னிட்டு படைப்பை யதார்த்தம் கொண்ட படைப்பாக்கி விடுகிறான். ஆனால் அனுபவ பாதிப்புகளை பதிவு செய்து படைப்பை நம்பகத்தை பெற செய்தாலும் அதற்கும் அப்பால் மேற்கொள்ளும் பார்வை முக்கியமானது என்று சூரா கருதுகிறார். இப்படி யதார்த்தத்தை மட்டும் பெற்று உள் உலகங்கள் நோக்கி பார்வையை மேற்கொள்ள முடியாத படைப்புகளின் தன்மைகளை வேறுபடுத்தி காட்டுகிறார். சண்முக சுந்தரம் தன் நாவல்களில் பதிவு செய்துள்ள சுய அனுபவ பாதிப்புகளை பற்றி சொல்ல வந்த சூரா அனுபவ உண்மைகளை பிரதிபலிக்கும் கண்ணாடி போல் அவர் பங்காற்றியுள்ளார் என்றும், ஆனால் ஆசிரியரின் அனுபவங்கள் அவருக்கே உரித்தான வாழ்க்கை கண்ணோட்டத்திற்கு ஆளானது மூலம் வீச்சும் விரிவும் பெற்று செழுமையடைந்ததாக சொல்ல இயலாது என்றும் கூறுகிறார். தொடர்ந்து அவர் சொல்வார், ஆசிரியரின் எழுத்து மூலம் நாம் பெறும் அனுபவத்தை ஆசிரியர் கிராமங்களில் வாழ்வது மூலம் நேரடியாக பெற்றுவிடலாம் என்று தோன்றுகிறது அல்லவா? கலைஞனின் பார்வைக்கு அனுபவங்கள் இலக்காகும் போது தனி உலகம் ஒன்று எழுகிறது. இந்த உலகத்தை அவன் படைப்பு மூலமின்றி வேறு எவ்விதத்திலும் நாம் சந்திப்பது சாத்தியமற்றதாகி விடுகிறது. கலைஞன் இவ்வாறு தன்னை தவிர்க்க இயலாதபடி ஸ்தாபித்துக் கொள்கிறான். இந்த ஸ்திதியை ஆசிரியர் பெறவில்லை என்பது அவருடைய வரையறையை நமக்கு உணர்த்தும் காரியத்தை செய்கிறது. இங்கு கூட ஆசிரியர் தனக்கே உரிதான உலகம் ஒன்றை படைத்துள்ளதாக மயக்கம் ஏற்படலாம். இம்மயக்கம் அவர் காட்டும் வித்தியாசமான பின்னணியை சார்ந்து எழுவது. பின்னணி வேறு, பார்வை வேறு. பின்னணி வெறும் புறநிலை இயக்கம், பார்வை ஒரு அக ஒளி. ஆக யதார்த்த நிலைகளை காட்சிப்படுத்தல் மட்டும் படைப்பிற்கு உன்னதத்தை காட்டிவிடாது. நாவல் பின்னணியை வாசகன் நேரடியாக சந்திக்கின்ற போது படைப்பாளி ஏற்படுத்தி தந்திருக்கும் காட்சி வடிவம் அவனுக்கு கிடைத்து விடுகிறது. ஆனால் படைப்பின் மேன்மை என்பது காட்சிப்படுத்தியதிலிருந்து ஊடுருவி புற உலகிற்கு நிகராக கலை உலகை நிறுவி புற உலகிற்கு தேவையான தெளிவுகளை அளிக்கும் கலை சக்தி என்ற பார்வை மரபை பெற்றிருக்க வேண்டும். இந்த பார்வையை படைப்பாளியின் படைப்பில் மட்டும் விளங்கிக் கொள்ள முடியும், புற உலகில் தெரிந்து கொள்ள முடியாது என்கிறார் சூரா. பரிபூரண யதார்த்த பார்வை. யதார்த்த பார்வையின் வளர்ச்சி நிலையில் பிறப்பதுதான் பரிபூர்ண யதார்த்த படைப்பு. வெறுமனே அனுபவங்களை கண்ணாடி போல பிரதிபலிப்பதோடு நின்றுவிடாமல் நமது பார்வையை பாதித்து அதன் மூலம் புறவாழ்வுக்கும் நமக்கும் உள்ள உறவு நிலையை செழுமைப்படுத்தி வைப்பதுதான் கலைப்படைப்புகள் என்கிறார் சூரா. இந்த கலைப்படைப்புகளை பற்றி கலைஞன் கொண்டுள்ள கொள்கையை விளங்கிக் கொள்ள வேண்டும். கலைஞன் ஒரு பாத்திரத்தின் உன்னத குணங்களை தொகுத்து பூரண மனிதனாக உருவாக்கும் முயற்சியில் இறங்கும் போதே அப்பாத்திரத்திற்குள் மறைந்து கிடக்கும் மன வக்கிரங்களையும் பிளந்து காட்டி விடுகிறான். இதற்கு காரணம் நிஜ உலகில் பரிபூரணமற்ற தன்மையால் அவன் உருவாக்கிய பாத்திரத்திலும் பரிபூரணம் கூடாமல் போய்விடுகிறது. அப்பாத்திரத்தின் உண்மையான குணங்களை தைரியமாக பதிவு செய்யும் போது பாத்திரம் பரிபூரண யதார்த்தம் கொள்கிறது. இந்த நிலையையே கலை முழுவதும் விரித்து கொள்ளலாம். இதனால் வாசகன் வாழ்வின் பொய்மைகளை அறிந்து கொள்வதால் அவனுக்கு வாழ்க்கை மீது தெளிவு கிடைத்து விடுகிறது. இந்த தெளிவுகளை கொடுக்கும் வேலையைத்தான் பரிபூர்ண யதார்த்த படைப்புகள் ஏற்றுக்கொள்கின்றன.
மனிதனின் பிறழ்வுகளையும் மீறல்களையும் நம்பகத்தன்மையோடு பதிவு செய்து மனித உறவுகளில் தெளிவுகளை ஏற்படுத்துவதே கலையின் பூரணத்துவம் என்று கருதுகிறார். இதைத்தான் சுரா புற உலகிற்கு நிகரான படைப்புலகம் எழுந்து நின்று புற உலகிற்கே அது அர்த்தத்தை பாய்ச்சும் என்கிறார். இவ்வகையில் தாஸ்தாவெஸ்கியின் கரம்சோவ் சகோதரர்கள் பரிபூரண யதார்த்த பார்வை கொண்டிருப்பதாக சூரா மதிப்பிடுகிறார். இதற்குரிய காரணங்களையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புற உலகின் காட்சி படலத்தை விரித்துக் கொள்கிறான் தாஸ்தாவெஸ்கி. அதாவது சமூக நிகழ்வுகளை ரஷ்ய பின்னணியோடு பதிவு செய்து கொண்டு மனித மனங்களின் ஆழங்களையும் பதிவு செய்யும் பார்வையை கரம்சோவ் சகோதரர்கள் நாவலில் கையாண்டிருப்பதாக சூரா தொட்டு காட்டுகிறார். இன்றைய இந்தியா மேற்கத்திய கலாசாரத்தை போலி செய்வது போல் அன்றைய ரஷ்யா ஐரோப்பிய கலாச்சாரத்தை போலி செய்து கொண்டிருந்தது. இந்த ரஷ்ய மக்கள் ரஷ்ய மொழியை தாழ்ந்த மொழியாகவும் கலாச்சாரத்தை தாழ்ந்ததாகவும் தாழ்வு மனப்பான்மை கொண்டு ஐரோப்பிய நடை உடை பாவனைகளை மேற்கொண்டிருந்தனர். இந்த தாழ்வு மனப்பான்மை கலாச்சாரத்தையே தாஸ்தாயெவ்ஸ்கி தனது படைப்பின் பின்னணியாக ஏற்றுக்கொண்டு மனிதனின் ஆழங்களையும் பிறழ்வுகளையும் யதார்த்தமாக்கியிருப்பதாக சூரா கருதுகிறார். படைப்பின் பூரணத்துவம். யதார்த்த படைப்பிற்கு நிகழ்கால வாழ்க்கை சிக்கல் மிக முக்கிய கூறு. வாழ்க்கையின் தெளிவற்ற குழப்ப நிலையில் தெளிவிற்காக சிக்கித் தவிக்கும் பாத்திரமாக ஜவானை தாஸ்தாயெவ்ஸ்கி படைத்திருப்பதாக கருதுகிறார். மாறிவரும் வாழ்க்கை உருவாக்கும் புதிய மதிப்பீடுகளின் காலத்தின் தொடர்ச்சியாக நிற்கும் மனிதனுக்கு எண்ணற்ற சவால்களை விடுகின்றன. இந்த சவால்களின் மனித உருவாக நிற்கிறான் ஜவான். புற உலகில் இவன் நிஜ சொரூபமாகவே நின்று காட்சியளிப்பதாக சூரா திறனாய்கிறார். கடவுளுண்டா இல்லையா என்று இன்றளவும் உள்ள குழப்ப நிலையை தேடிக்கொண்டிருக்கும் அறிவின் பாத்திரமாக ஜவான் படைக்கப்பட்டிருப்பதாக சூரா கருதுகிறார். அதாவது மாறிவரும் வாழ்க்கை மதிப்பீட்டின் தன்மையை உணர்த்தும் பாத்திரமாக ஜவானை படைத்து அந்த பாத்திரத்தை யதார்த்தத்தின் பூரணமான பார்வையை நோக்கி நகர்த்தியுள்ளதாக கூறுகிறார். படைப்பின் பூரணத்துவம் எந்த வகையில் உருவேறுகிறது என்பதனை அடியொற்றி திமித்ரி, ஃப்ரெயோதர், ஸ்மர்டிகோ, கிருஷங்கா என்ற வேசி, லிசவேதா போன்ற ஒவ்வொரு பாத்திரத்தின் குணங்களின் ஆழங்களையும் கவனித்து கூறுவதிலிருந்து சூராவின் திறனாய்வு அணுகுமுறையை நாம் புரிந்து கொள்ள முடியும். சான்றாக அலெக்சி, ஞானி சோசிமா ஆகிய இருவரின் பாத்திர படைப்பை இந்த கோணத்தில் வெளிப்படுத்துவதை இங்கே மேற்கோள் காட்டலாம். கரம்சோவ் சகோதரர்களில் அலெக்சியாவையோ அல்லது மூடன் என்ற நாவலில் இளவரசன் மிஷ்கின் என்ற கதாபாத்திரத்தையோ பரிபூரணத்தின் ஜீவ இயக்கமாக உருவாக்குவதில் அவன் வெற்றி பெறவில்லை. இந்த தோல்வி யதார்த்தத்தை பற்றிய அறிவின் வெற்றியாகும்.
யதார்த்தத்தில் பரிபூரணம் என்பது இல்லாத வரையிலும் படைப்பிலும் பரிபூரணம் என்பது சாத்தியமில்லை என்கிறார் அவர். ஆக உண்மை ஒன்றையே குறிக்கோளாக கொள்வதினால் அலெக்சியை பூரண மனிதனாக காட்ட முடிகிறது. அதாவது நல்லதும் கெட்டதுமான குணங்கள் கொண்ட இயல்பான பாத்திரமாக அலெக்சியை தாஸ்தாயெவஸ்கி வார்த்திருப்பதாக சூரா கருதுகிறார். இதுதான் முழு படைப்பின் பரிபூரண யதார்த்தத்தின் வெற்றி என்கிறார். அறிவின் ஆற்றலும் மரபின் எதிர்ப்பும் பிடித்து ஆட்டும் பாத்திரமாக ஜவானை உருவாக்கியுள்ள போதே பிளவுபட்டு காட்சியளிக்கும் யதார்த்த உலகை கடந்து பிளவுபடாத சக்தி ஒன்று இருப்பதாக நம்பிக்கை கொள்ளும் அலெக்சியின் கதாபாத்திரத்தை படைத்திருக்கிறார் தாஸ்தாயெவஸ்கி. அதே சமயம் ஞான வடிவானவனாக அவனை காட்ட முயற்சிக்கும் போதே புற உலகின் நிஜத்தன்மை காரணமாக முழுமையாக ஞானத்தை பற்றி தெளிவுபடுத்த முடியாமல் போகிற ஒரு பாத்திரமாகவும் தாஸ்தாயெவஸ்கி படைத்திருப்பதாக கருதுகிறார். அலெக்சியின் இந்த சரிவு தான் யதார்த்தத்தின் ஜீவிதத்திலிருந்து பெற்றுக்கொண்டு படைப்பை பூரண யதார்த்த படைப்பாக்கியுள்ளதாக சூரா வெளிப்படுத்துகிறார். இவ்வாறு முழுமையாக வெளிப்படும் அலெக்சியை ஓர் உன்னத பாத்திரமாக கருதுகிற சூரா உன்னத பாத்திரமான அலெக்சியிடம் கரம்சோவ் குடும்பத்தினருக்கே உரிய தீய குணங்கள் அவ்வப்போது வெளிப்படுவதையும் நாம் காண்கிறோம். நாவலின் ஒரு இடத்தில் ரெத்தீன் என்ற கதாபாத்திரம் அலெக்சியை பார்த்து கூறுகிறான், நீயும் ஒரு கரம்சோவ் தான். உன் தகப்பன் வழியில் நீ ஒரு சிற்றின்ப பிரியன், உன் தாயின் வழியில் நீ ஒரு அசட்டு குழந்தை என்கிறான். இதை எடுத்து காட்டுகிறார். ஆக யதார்த்தத்தின் உண்மை என்பது சமூக பதிவுகள் மட்டுமல்ல என்பது விளங்குகிறது. ஒரு உன்னத பாத்திரத்தின் உன்னத குணங்களை மட்டுமல்லாமல் உள்மனதில் இருக்கும் வக்கரங்களையும் பிளந்து காட்டும் போதுதான் முழுமை கொண்டு விடுகிறது என்று கருதலாம். இங்கு படைப்பின் பூரணத்துவம் என்பது பாத்திரத்தை ஒழுக்கமானவனாக காட்டுவதல்ல, மாறாக சமூக மனித உறவு நிலைகளில் உள்ள பிறழ்வுகளையும் புற உலகிற்கு தெளிவுற எடுத்துக்காட்டுவதுமாகும். கரம்சோவ் சகோதரர்கள் நாவலில் இடம்பெறும் ஞானி சோசிமா எனும் பாத்திரம் பற்றி சூரா ஏசு முதுமையடைந்து கண்முன் தோன்றும் தோற்றம் போல் உருவாகி இருப்பதாக கருதுகிறார். ஞானியை பற்றி பக்தர்களின் மனங்களில் அவர் அவதார புருஷராக இருக்கிறார். இவரையொத்த அவதார புருஷர்கள் இயற்கை எய்தினால் அவர்கள் உடலிலிருந்து நறுமணம் கமழும் என்பது ஒரு நம்பிக்கை. ஆனால் ஞானி சோசிமா இறந்த பின் அவரது உடல் அழுகத் தொடங்குகிறது, துர்நாற்றம் வீசுகிறது. பக்தர்கள் மிகுந்த ஏமாற்றம் அடைகிறார்கள். தன் நாவலில் முழு பிரக்ஞையுடன் மட்டுமே ஒரு கலைஞன் இப்பகுதிகளை உருவாக்கி இருக்க முடியும். லோகாயத உலகம் சார்ந்த உண்மைகள் தன் நம்பிக்கைகளின் கண்களை கட்ட தாஸ்தாயெவ்ஸ்கி மறுப்பதை இப்பக்கங்கள் மீண்டும் உறுதிப்படுத்துகின்றன என்று திறனாய்கிறார். இவ்விடத்தில் சூரா யதார்த்தம் பற்றி கொண்டுள்ள கொள்கையை வரையறை செய்து கொள்ள முடியும். அவர் படைப்பு பற்றி கூறி வந்த யதார்த்தம் என்பது கலைஞனிடம் வெளிப்படும் படிப்பறிவு அனுபவங்களோ தத்துவங்கள் சார்ந்த வெளிப்பாடுகளோ அல்ல. வெறுமனே புற உலக நிகழ்வுகளை அப்படியே காட்சிப்படுத்தல் என்பதும் அல்ல. நிகழ்கால நடப்புகளை உள்வாங்கிக் கொண்ட கலைஞன் தன் சுய அனுபவ பாதிப்புகள் சார்ந்த மானிட பிறழ்வுகளையும் தத்தளிப்புகளையும் பதிவு செய்தலாகும். ஆக சூரா கூறி வரும் யதார்த்தம் என்பது கலைஞனின் சுய அனுபவங்களின் வெளிப்பாடே. இதனை இன்னும் தெளிவாக்க சி மணியின் கவிதைகளை பற்றி அவர் அணுகியுள்ள முறையை எடுத்துக்காட்டலாம். சி மணியின் கவிதைகளில் சூரா குறையாக காணுவது அனுபவம் பற்றிய மதிப்பீடாகும். இவரின் பெரும்பாலான கவிதைகள் சுயதரிசனமற்றவை. இந்த சுயதரிசனம் என்பது படைப்பாளிக்கு மட்டுமே நேரடியாக நிகழ்ந்த அனுபவ பாதிப்பாகும். அது மனதை அரிக்கத் தொடங்க படைப்பெழுச்சியின் விளைவால் கலைஞன் உந்த பெற்று கவிதை படைத்தலாகும். இவரின் கவிதைகளை சுயசார்பற்ற கவிதைகள் என்று குறிப்பிடுவதற்கு காரணம் உண்டு. டி எஸ் எலியட்டின் பாழ்நிலம் படித்ததின் விளைவாக இங்கும் அதற்கு ஒப்பாக தமிழ் சூழலோடு பொருந்தி போகும் நகரம், பச்சையம், வரும் போகும் போன்ற கவிதைகளை சி மணி படைத்திருக்கிறார் என்று சூரா கருதுகிறார். டி எஸ் எலியட்டின் தாக்கத்தினால் மெரினா கடற்கரையில் காணும் ஆபாசங்களை அப்பட்டமாக கவிதை வரிகளில் பதிவு செய்வதென்பது கருத்துலகம் சார்ந்த நாணயத்தன்மை. கவித்துவம் அதில் அடைபடாது. இதனை சுயசார்பற்ற புற உலக அனுபவம் என்று கொள்ளலாம். அதாவது சுய அனுபவம் என்ற உள் ஒளியால் எழுதப்படவில்லை என்று கருதுகிறார். சி மணியை ஒரு கருத்துலக கவிஞர் என்றே சூரா குறிப்பிடுகிறார். அவரின் கவிதைகள் முன் முடிவுகளாலும் சார்பு நிலைகளாலும் திரிவுபடாமல் வெளிவந்திருக்கின்றன. படைப்பு மெய்யான அனுபவத்தின் ஜீவனை சார்ந்து நிற்கிறது என்பதனால் மட்டும் தீர்மானிக்கப்பட்டு விடுவதில்லை. கவிதையின் நாணயத்தன்மைக்கும் இது அடிப்படை. நாணயத்தன்மை கொண்டிருப்பவை சிறப்பான கவித்துவம் கொண்டிருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை என்று சி மணியின் கவிதைகள் பற்றி குறிப்பிடுகிறார். ஆக சூரா கூறுவதிலிருந்து சி மணியின் கவிதைகள் சுய அனுபவத்தின் உந்துதலால் விளைந்த படைப்பெழுச்சி அல்ல, மாறாக இயந்திர கதியில் செய்த படைப்பாக்கம் போல செய்தல் என்பதாகும். இதனை ஒட்டிய கருத்தினை வேறோரிடத்தில் மேற்கத்திய கவிதை முயற்சிகளை படிப்பு மூலம் அறிந்து கொண்ட கவிஞர்கள் இங்கு சுய அனுபவங்களை பின்தள்ளி நவீன மோஸ்தர்களின் பிரமைகளுக்கு ஆட்பட்டு தம் கவிதைகளையும் சிக்கலாக்கி கொண்டிருக்கின்றனர். இந்த சிக்கலை நம் வாழ்க்கை அனுபவங்கள் நியாயப்படுத்துவதாக தெரியவில்லை என்கிறார் சூரா. ஆக படைப்பின் யதார்த்தம் என்று சூரா கருதுவது காலம் கலைஞனுக்கு கொடுத்த சுய அனுபவங்களை அவன் படைப்பில் பதிவு பெற்றிருக்கும் விதத்தை பற்றி பேசுவதாகும். நன்றி.